அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலருடைய வீடுகளில் வால் துண்டான பல்லியை பார்த்துருப்பீங்க. பொதுவாகவே பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். அதில் குறிப்பிட்டு இப்படி வால் துண்டான வால் இல்லாத பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா, இதுக்கு ஜோதிட ரீதியாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீடுகளில் பல்லிகள் இந்த இடத்துல இருந்தால், இந்த நேரத்தில் சத்தமிட்டா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் மாற்றத்தை பெறும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு உங்கள் வீடுகள்லையும் இது போல் பல்லிகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும், நல்ல ஒரு தீர்வுக்காக தான் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். நம்ம நாட்டில் பல சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குங்க. காக்கை நம்மளுடைய வீட்டின் முன் வந்து கரைந்தது அப்படின்னா உறவினர்கள் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. காக்கைக்கு உணவு வைப்பது நம்ம முன்னோர்களுக்கு வைப்பது போன்று சமம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போலதான் எல்லோருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பள்ளியில சில சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. பள்ளி அப்படிங்கிறது நவ கிரகங்கள்ல கேதுவை குறிக்கக்கூடியது. கேது என்பது ஸ்வரபானு என்று சொல்லப்படக்கூடிய அசுரனுடைய உடல். பள்ளி கத்துவது முதல் அந்த பள்ளி உடல்ல நம்மளுடைய உடல் மேலே எங்கே விழுகிறது என்பது வர எல்லா செயலுக்குமே ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதோடு பள்ளிக்கு வால் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்தும் பரிகார பலன்கள் சொல்லப்படுது. அவையெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக நாம் வீட்டில் ஒரு பல்லி சுற்றி வருவதை பார்த்துருப்போம். ஆனால் சில நேரங்களில் 3 பல்லிகள் கூட சுற்றி வரும். அது ஆச்சரியமாக இருந்தாலும் இப்படி பார்த்தா சுபம் என்று சொல்கிறாங்க. ஒரு பல்லியை எதிரி எப்போதாவது தாக்குது அப்படின்னு சொன்னால் அது அதனுடைய உடலினுடைய பாகத்தை வெட்டிட்டு தப்பிச்சு கொள்ளுமா. அப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த வால் துண்டாகிறதும். அந்த இடத்துல வால் மீண்டும் உருவாகிறது. இது ஒரு அரிதானது அப்படின்னு சொன்னாலும் இது பொதுவாக சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் இதற்காக நம்ம ஒன்றும் குழம்பிக்க வேண்டாம். அப்படி துண்டிக்கப்பட்ட அந்த வால் இல்லாத பல்லியை பார்ப்பதனால கெடுதல் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் உங்கள் வீடுகள்லையும் நீங்கள் இப்படி வால் இல்லா பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு பெரிதாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இதே போல் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியின் சிலையை தொட்டு வணங்கினா பல்லி சம்பந்தமான தோஷம், பல்லி சம்பந்தமாக நமக்கு என்னென்ன தோஷம் இருக்கோ அது எல்லாமே நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறதால இந்த பல்லிகள் நம்மளுடைய நமக்கு ஏதோ ஒரு உடம்பு மேலே விழுகுது, அதனால் ஒரு தோஷம் உண்டாகுது அப்படின்லாம் நீங்கள் எதற்கும் பயந்துக்க வேண்டாம். அது எந்த விதமான பலனையும் நமக்கு கெடுதல் பலன்களை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க.
குறிப்பிட்டு பூஜை அறையில் பல்லியை பார்த்தா அது மகாலட்சுமியை பார்த்ததற்கு சமமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது? கண்டிப்பாக அந்த பல்லிகள் கடவுளுடைய அம்சமாகத்தான் இருக்குது. அதனால் நாம் எதுவும் பயந்துக்க வேண்டாம். அதே போல் ஒரு வீட்டில் பல்லிகள் இருக்குது, ஆனால் அது சத்தம் விடாமல் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதுவும் தவறானது. பல்லிகள் சத்தம் போடணும், அதுதான் நமக்கு நல்லது. இல்லை வீடுகளில் பல்லிகள் சத்தம் போடலை, ஏதோ ஒன்று அந்த பல்லி எங்கேயாவது இறந்து கிடக்கிறத நம்ம அடிக்கடி பார்க்குறோம். எங்கேயாவது ஒரு கதவுல வந்து அடிபட்டு அந்த பல்லி இறந்து கிடக்குதுன்னா சாதாரணம். அடிக்கடி இதே மாதிரி விஷயத்த நம்ம பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது நம்ம கவனிக்க வேண்டியது. கடவுளிடம் சென்று நம்ம வேண்டிக் கொள்ளுங்க, இது மாதிரி நடக்காமல் பார்த்துக்கோங்க. இது நமக்கு எதிர்மறையான ஆற்றலை, எதிர்மறையான விஷயங்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இதே போல் நாம் வீடுகளில் ஊர்ந்து போகிற பல்லியை பார்க்கறது ரொம்பவே ஒரு அசாதாரணமானது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய வீட்டில் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை மற்றும் பௌர்ணமி போன்ற நாட்களில் பல்லி சத்தம் போட்டுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் செய்திருங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரும். இந்த வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பல்லி சத்தம் போட்டால் அது உங்களுடைய வீட்டிற்கு நன்மைதான் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பல்லி உங்களுடைய வீட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்கேருந்து சத்தத்தை எழுப்பினாலும் சரி, அந்த சத்தம் எங்கிருந்து வருது என்பதை நிச்சயமாக நீங்கள் கண்டுபிடித்து விட முடியும். பல்லி சத்தம் எழுப்பும் போது அந்த பல்லி உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாலும் சரி அல்லது கண்களுக்கு புலப்படவில்லை என்றாலும் சரி, அந்த இடத்திற்கு நேராக போய் அந்த திசையில நின்று கொள்ள வேண்டும். கொஞ்சம் அட்சதையை கையோடு எடுத்துட்டு போங்க. அந்த அட்சதையை பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேராக தூவி விட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதலை உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்துல நமஸ்காரத்தை செய்து கொள்ளுங்க. இப்படி செய்தால் நீங்க வைத்த வேண்டுதல் ஒரு சில நாட்களிலேயே பலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த அட்சதையை எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசியில் கொஞ்சமாக நெய், மஞ்சள் தூள் இதை கலந்து தயார் செய்வது தாங்க அட்சதை. எப்படிப்பட்ட வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும், குழந்தைகள் நன்றாக படிக்கணும், வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும், இப்படி என்ன வேண்டுமோ உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரம் அதை வேண்டிக் கொள்ளலாம். மேலும் உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் பல்லிகள் மீண்டும் சத்தம் எழுப்பினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நம்மளுடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடியது கட்டாயமாக நல்ல சக்தியாகத்தாங்க இருக்கும். நல்ல தேவதைகள் தான் பள்ளியினுடைய ரூபத்தில் வருவார்களே தவிர கெடுதல் செய்யக்கூடிய எந்த விதமான சக்தியும் பள்ளி ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது என்பது நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லப்படக்கூடிய நியதி. இதே போல் சில பேர் வீடுகளில் தினந்தோறும் பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். இப்படி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வமே பள்ளியினுடைய ரூபத்தில் வந்து செல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இப்படி உங்களுடைய வீட்டில் பல்லி சத்தமிட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னா அதற்காக நீங்கள் பயமும் பட வேண்டாங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களுடைய குடும்பத்திற்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை மனதார வீட்டில் இருந்தே பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு வீட்டு முறைப்படி வீட்டிலேயே குலதெய்வ பூஜையை நடத்தலாம். இந்த பூஜை செய்த பிறகு பள்ளியினுடைய சத்தத்தில் நிச்சயமாக வித்தியாசத்தை உணர முடியும். நம்பிக்கை உள்ளவங்க நாம் இப்போ சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் அடையலாம் என்பதே இந்த கருத்து. பொதுவாகவே இந்த பல்லிகள் சத்தமிடும்போது இது நல்லதா கெட்டதா, இது எப்படி இருக்கும், நம்ம வீட்டில் இப்போ இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் பயந்துக்க வேண்டாங்க. கண்டிப்பாக பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் நம்மக்கிட்ட ஒரு செய்தியை சொல்ல வரும்போது நேரடியாக சொல்ல வர்றது முடியாது அப்படிங்கிற காரணத்தால் இது போன்ற ஜீவராசிகள் மூலமாக நமக்கு சொல்லி அனுப்புகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த பல்லிகள் சத்தம் போடக்கூடிய திசையை வைத்தே அது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது சொல்லிடலாம். அதே போல் தென்மேற்கு மூலையை நிருதி திசையில் இருந்து சொல்லுச்சு அப்படின்னா அதற்கு புதன் கிரகத்தினுடைய சாராம்சம் பொருந்தி இருக்கும் அப்படின்னும், இதன் காரணமாக இதனுடைய ஜன பந்துக்கள் வருகையும் இன ஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மையும் ஏற்படும் அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் மேற்கு திசையில இருந்து சொல்லுமானால் சனி கிரகத்தினுடைய சாராம்சம் பொருந்தி இருக்கும் எனவும் சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் என்பதற்கு எச்சரிக்கையும் சொல்லப்படுது. மேலும் இதற்கு மேற்கு திசை அல்லது வீடு அல்லது அடுத்த மனையாக இருக்குமானால் உடனடியாக கெடுதல்களும் வந்து சேர்வதை எச்சரிப்பதாகவும், வடக்கு திசையானது வாயு மூலையில இருந்து பேசுமானால் சுப செய்திகள் வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதனால இனிமே உங்க வீட்லேயும் பல்லிகள் சத்தமிட்டா நீங்க எந்த திசையில் எப்படி சத்தம் எழுப்புகிறது என்பதை பொறுத்து உங்களுக்கு நன்மை நடக்குமா அல்லது எச்சரிக்கையா என்பதை எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பல்லிகள் சத்தம் போடுறதை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.